பொதுவாக அஷ்டமி நாளில் நல்ல காரியத்தை ஆரம்பிக்க வேண்டாம் என்று சொல்வார்கள் ஆனால் நல்ல காரியத்தை ஆரம்பிக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கும் சமயத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் அதாவது அஷ்டமி அப்படின்னாலே அதை விளக்கிடணும் அப்படின்னு ஒரு பிரசித்தி இருக்கு அது தான் புதுசாக ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிக்கிறோம் ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறோம்னா அஷ்டமி இன்றைக்கி ஆரம்பிக்கிறது அவ்வளோ உகர்ந்தது இல்லை ஆனால் ஆரம்பித்தே ஆகணம் கட்டாயம் வேறு வழி இல்லை நிர்பந்தம் ஏதோ ஊருக்கு கிளம்பியே ஆகணும் அஷ்டமி திதியாக இருக்குது என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கும் உபாயத்தை நமக்கு சாஸ்திரங்கள் சொல்லி கொடுத்துருக்கு அஷ்டமி திதி ரொம்ப வருத்தப்பட்டு கிருஷ்ணங்கிட்ட போய் அழுதுதான் என்ன எல்லாரும் விளக்கறா அப்படின்னு அதனால தான் அஷ்டமியை கொண்டாடணும்னு நாராயணன் கிருஷ்ண பரமாத்மாவாக அஷ்டமி அன்னிக்கு அவதாரம் பண்ணார் அப்படின்னா நம்மளுக்கு புராணங்கள் சொல்கிறது இந்த அஷ்டமி அன்னைக்கு ஒரு ஏதோ ஒரு செயலை ஆரம்பிச்சே ஆகணும் கட்டாயம் இருக்க என்ன பண்ணலாம் எப்போ ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கவே கூடாதா பண்ணக்கூடாதான்னா அதுக்கு ஒரு உபாயம் கோதூளிக்கா லக்னம் அப்படின்னு ஒரு லக்னம் அதாவது இந்த பசுமாடு மேயறத்துக்கு கிளம்பும் அதே மாதிரி மேஞ்சுட்டும் திரும்பி வரும் அந்த சமயம் கோதூலி அந்த பசுமாட்டினுடைய குழம்புல இருந்து அந்த பூதியானது வெளியில வரும் அதுக்கு தான் கோதூலி கோதூலிகான்னு பேர் அந்த லக்னம் அந்த சமயம் கரெக்டாக காரத்தால் விடைய கார்த்தால் சூரிய உதய சமயம் பசுமாடெல்லாம் மேயறத்துக்கு மாட்டரில் பாலை கறந்துட்டு மேயறத்துக்கு அனுப்புவா இல்லையா சூரியோதய சமயம் அதுக்கு கோதூலிகா லக்னம்னு பேர் அந்த சமயத்தில் பண்ணிவிடலாம் இப்போ வெளியூர் போயே ஆகணும் பண்ணிக்கி அஷ்டமி திதியாக இருக்குது என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த சமயத்தில் பொட்டி படிக்க எடுத்து வெளியில் வச்சு விடுறது கோதூலிகா லக்னத்தில் ஏதோ புது காரியம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அந்த சமயத்தில் கையெழுத்து போட்டுடுறது அந்த சமயத்தில் அட்வான்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறது இந்த மாதிரி அந்த கோதூலிகா லக்னத்தை உபயோகப்படுத்திண்டு அந்த அஷ்டமி நாளில் நம் தவிர்க்க முடியாததான செயல்களையும் பண்ணி அஷ்டமி திதி தோஷத்திலிருந்து நாம் விடுபடலாம் ராம்ராம்